ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாங்க? நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும், என்னோடய சேனலை ஆதரவு கொடுக்குற எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. புரட்டாசி மாதம் நான்காவது சனிக்கிழமை நீங்களாம் நல்லபடியாக கொண்டாடி முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. நாங்களும் சூப்பராக காலையிலே எழுந்திரிச்சு நல்லா சாமியெல்லாம் சுத்தப்படுத்தி சூப்பராக கும்பிட்டாச்சு. ரொம்ப ரொம்ப மன நிறைவாக இருந்துச்சுங்க. இன்றைக்கி நம்ம என்னென்னலாம் சாமிக்கு நெய்வேத்தியத்துக்கு, அதாவது பிரசாதத்துக்கு வச்சோம்னா, நல்லா சூப்பரான புளியோதரை, அப்புறம் வந்து தயிர் சாதம், சக்கரை பொங்கல் எல்லாமே வச்சு சாமிக்கு நல்ல ஒரு அற்புதமாக நம்ம வந்து படைச்சாச்சுங்க. இந்த மாதிரி ஒரு சாட்டர்டே சண்டேயில் வந்து ஃபேமிலியோடு உட்காந்து சாப்பிட்றதுக்கே ஒரு தனி குடுப்பனை தான் என்னை பொறுத்தவரைக்கும் நான் சொல்லுவேன். ஃபேமிலியோடு உட்காந்து நல்லா ஒத்துமையாக சாப்பிட்றதுக்குன்னே ரொம்ப ரொம்ப மன நிறைவாக இருந்துச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. அதுவும் சின்ன பிள்ளைங்கள்லாம் இருந்த வீட்டில் அவங்க சின்ன சின்ன ஹெல்ப்லாம் நம்ம செய்கிறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்களை மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.